அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பூச்செடி இது வந்துட்டு வெளிநாட்டு பூச்செடி. என்னுடைய வீட்டை இது வந்துச்சு. எப்படி வந்துச்சுன்னா தான் இது வந்துச்சு. பிறகு நான் நினைச்சேன், இதை தண்ணி ஊற்றி இப்போ அழகாக பூத்து பாருங்களேன். அந்த இலையில பாருங்கள். இது கடிக்கோ நல்ல உகந்த சாமானாக உண்டு போட்டிருக்காங்க. நான் இதை பேர் மகா செல்வன். பாருங்கள் அந்த பூவை, மஷா அல்லாஹ், என்ன அழகாக இருக்கு. என்ன ஒரு துண்டு உண்டா, மஷா அல்லாஹ். ஷா, பார்த்தீங்களா எப்படி இருக்கேன். அதில் இது ஆரம்பத்தில் வந்து ஒரு மாதிரியாக வந்துச்சு. இப்போ அப்படி அழகாக சிறப்பாக இருக்கேன் பார்க்கறதுக்கெல்லாம். வச்சு பாருங்க. அப்போ மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ சுக்குர் செல்வோம் நாம். பச்சையில் இந்த வரக்குள்ள இந்த சிவப்பு இருக்கல, எப்படி இருந்தீங்கன்னா ஒரு வகையான. இப்போ வர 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 காற்றுக்கு ஆடுறார், நல்லா இருக்கு மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உனக்கே சுக்குரியா அல்லாஹ். எத்தனை வகையான உருவங்களை உருவாக்குகிறாய். இதுதான் இப்படி அதனுடைய அழகை நாம் ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, அப்போ நல்லா இருக்கு. ஒரு தண்டு தண்டா தண்டு தண்டா வந்து நல்ல அழகான விதமான சிவப்பும் இல்லை, அழகான இது. மாஷா அல்லாஹ், எப்படி இருக்குன்னு மாஷா அல்லாஹ்.